அனைவருக்கும் வணக்கம். TNPSC Group 2A counselling வந்து நடந்துகிட்ருக்கு. ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா TNPSC Group 2 counselling முடிஞ்சிருச்சு. TNPSC Group 2A counselling நடந்துகிட்ருக்கும்போது இப்போ வந்து ஒரு லிஸ்ட்டு விட்டுருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூனியர் கோஆப்ரேட்டிவ் ஆடிட்டர். ஸோ இவங்களுக்கான லிஸ்ட்டு விட்டுருக்காங்க. ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா இதில் நல்லா கவனிங்க, 928 வேக்கன்சி டோட்டலாக ஜூனியர் கோஆப்ரேட்டிவ் ஆடிட்டர். அதில் வந்து இது வரைக்கும் 169 வேக்கன்சி ஃபில் ஆகிருக்கு. அதாவது டே 15 வரைக்கும். இன்னும் சொல்லப்போனால் 1/6/2024 வரைக்கும் இந்த ஸ்டேஜில் இருக்குது. ஓகேங்களா? நல்லா கவனிங்க, 928 வேக்கன்சி மொத்தம். அதில் 169 ஃபில் ஆகிருக்கு. மீதி 759 வேக்கன்சி ஜூனியர் கோஆப்ரேட்டிவ் ஆடிட்டரில் இருக்குது. இப்போ வந்து வேக்கன்சி இவ்வளோ இருக்குது, கிட்டத்தட்ட 759 வேக்கன்சி இருக்குங்களா? ஸோ இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, ஜூனியர் கோஆப்ரேட்டிவ் ஆடிட்டர் இந்த போஸ்ட்டை வந்து ஃபில்லப் பண்ணுறதுக்காக ஒரு லிஸ்ட்டு விட்டுருக்காங்க. புரியுதுங்களா? 169 தான் ஃபில் ஆகிருக்கு, மீதி வேக்கன்சி ஃபில் ஆகணும். அதற்கான லிஸ்ட்டு விட்டுருக்காங்க. அந்த லிஸ்ட்டில் நல்லா கவனிங்க, நான் உங்களுக்கு சிம்பிளிஃபை பண்ணி சொல்கிறேன். அந்த லிஸ்ட்டில் ரீச்டு ஜோனில் ஆல்ரெடி இருப்பாங்க பார்த்தீங்களா? ஸோ அவங்க வந்து 181 பேர் கூப்பிட்ருக்காங்க. நாட் ரீச்சுடுன்னு இருப்பாங்க பார்த்தீங்களா? ஸோ அவங்க சைடு இருந்து ஒரு 375 பேர் கூப்பிட்ருக்காங்க. நல்லா கவனிங்க, ரீச்சுடு ஜோன்லேருந்து ஒரு 181, திருப்பி சொல்கிறேன், ரீச்சுடு ஜோன்லேருந்து 181 பேர் கூப்பிட்ருக்காங்க. Not reached ஜோனில் இருந்து ஒரு 375 பேர் கூப்பிட்ருக்காங்க. இது எதுக்குன்னா ஜூனியர் கோஆப்ரேட்டிவ் ஆடிட்டர் இந்த போஸ்ட்டுக்கு மட்டும்தான். ஸ்பெஷல் டிகிரி பிகாம், பிஏ, அதாவது பிகாம், பிஏ எக்கனாமிக்ஸ் இந்த மாதிரி ஸ்பெஷல் டிகிரி வந்து அவங்க மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அந்த ஸ்பெஷல் டிகிரி முடித்த ஜூனியர் கோஆப்ரேட்டிவ் ஆடிட்டர் இந்த போஸ்ட்டுக்காக இத்தனை பேர் கூப்பிட்ருக்காங்க. ஓகேங்களா? ஆக்சுவலாக இந்த போஸ்ட் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா கவனிங்க, லிஸ்ட்டு 2ல் இருக்குது. ஜூனியர் கோஆப்ரேட்டிவ் ஆடிட்டர் போஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, அது லிஸ்ட்டு 2க்கான போஸ்ட்டு. ஆனால் லிஸ்ட்டு 1ல் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸும் அந்த பிஏ எக்கனாமிக்ஸ், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பிகாம் இதெல்லாம் முடிச்சிருந்தா எடுப்பாங்க. புரியுதுங்களா? இந்த ரீச்டு ஜோனில் கூப்பிட்ருக்கக்கூடிய இந்த 189 181 பேர் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க போகும்போது மற்ற இடத்துல வேக்கன்சி இருந்தாலும் ஒருவேளை அவங்க PSTM வச்சுருந்தாங்கன்னா அதை எடுப்பாங்க, புரியுதுங்களா? பட் அவங்கக்கிட்ட PSTM இல்லை அப்படின்ற போது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த ஜூனியர் கோஆப்ரேட்டிவ் ஆடிட்டர் இந்த போஸ்ட்டை வந்து சூஸ் பண்ணுவாங்க. அது இல்லாமல் not reached ஜோனில் இருக்கக்கூடிய 375 பேர் கூப்பிட்ருக்காங்க. இவங்க வந்து not reached ஜோனில் இருக்கிற பேஸ் 2 கேண்டிடேட்ஸ். நல்லா நீங்கள் வார்த்தை கவனிக்கணும். இந்த not reached ஜோனில் இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்க வந்து phase 2, sorry list 2 candidates. ஓகேங்களா? லிஸ்ட்டு 2 கேண்டிடேட் நல்லா கவனிங்க, லிஸ்ட்டு 2 கேண்டிடேட்ஸ். ஸோ இந்த 375 பேர் ஒன்லி ஜூனியர் கோஆப்ரேட்டிவ் ஆடிட்டர் இந்த போஸ்ட்டை மட்டும்தான் எடுக்க முடியும். ஸோ இதை ரெண்டையும் டோட்டல் பண்ணிங்க அப்படின்னா மொத்தம் 556 பேர். இந்த 181 ரீச்டு ஜோனில் இருக்கக்கூடிய 181 பேர், not reached ஜோனில் இருக்கக்கூடிய இந்த 375 பேர், இது ரெண்டையும் கூட்டிங்கன்னா 556 கேண்டிடேட்ஸ் வராங்க. ஸோ ஜூனியர் கோஆப்ரேட்டிவ் ஆடிட்டரில் வந்து பார்த்திங்கன்னா 759 வேகன்சி மீதி இருக்குது. இப்போ இவங்க கூப்பிட்ருக்கிறது ஆல்ரெடி ரீச்டு ஜோனில் இருக்கிறது, not reached ஜோனில் இருக்கவங்கள கூப்பிட்ருக்கிறது எல்லாம் சேர்த்திங்கன்னா 556 பேர் கூப்பிட்ருக்காங்க. ஸோ மீதி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 203 வேக்கன்சி மீதி இருக்குது. புரியுதுங்களா என்ன சொல்கிறேன்னு? ஸோ அப்படின்னா இதில் கூப்பிட்ருக்கிறது போக மீதி 203 வேக்கன்சி மீதி இருக்கும். ஸோ அதுக்கு எப்போ கூப்பிடுவாங்க அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். ஆனால் அதுக்கும் சான்ஸ் இருக்குல்ல, ஏன்னா மீதி 203 அது இருக்குல்ல. ஸோ அதையும் நம்ம யோசித்து பார்க்கணும். இந்த கூப்பிட்ருக்கக்கூடிய இப்போ இந்த பிடிஎஃப்பில் ரீச்டு ஜோனில் ஒரு 181 பேர் சொன்னேன்னா, not reached ஜோனில் ஒரு 375 பேர் சொன்னேன்னா, ஸோ இந்த 375 பேர் எவ்வளோ மார்க் வாங்கியிருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கணும். அதாவது இவ்வளோலேருந்து இவ்வளோ வரைக்கும் இருப்பாங்க. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு 137 138 மார்க்கில் இருந்து ஒரு 130 மார்க் வரைக்கும் இருப்பாங்களா, இல்லை 125 மார்க் வரைக்கும் இருக்கிறாங்களா அப்படின்றத கேண்டிடேட்ஸ் வந்து இங்கே கமெண்ட்ஸ் பண்ணால் தான் நமக்கு தெரியும். ஓகேங்களா? நீங்கள் எவ்வளோ மார்க்காக இருந்தாலும் சரி, இந்த not reach நல்லா கவனிங்க. இந்த not ரீச்சில் இருக்கக்கூடிய 375 பேர் யாராவது இந்த வீடியோ பார்க்குறீங்க அல்லது நீங்கள் நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணிங்கன்னா இந்த 375 பேர் கேண்டிடேட்ஸ் நமக்கு கிடைப்பாங்க. அதில் சில பேர் கிடைப்பாங்க. அவங்க கீழே வந்து இந்த not reached ஜோனில் இருக்கேன் சார், இந்த 375 பேரில் நானும் என்னோடய நம்பரு இருக்குது அப்படின்னு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்களோட மார்க்கு, ஓகேங்களா, PSTM வச்சுருக்கீங்களா இல்லையா, ஸோ இது ரெண்டையுமே கண்டிப்பாக அனுப்புங்க. கண்டிப்பாக மார்க் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் எந்த மார்க் வரைக்கும் இவங்க கூப்பிட்ருக்காங்கன்றதை நம்ம கண்டுபிடிக்க முடியும். அல்லது யாருக்காவது தெரிஞ்சிச்சுன்னா இந்த மார்க் வரைக்கும் கூப்பிட்ருக்காங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ மீதி அப்போனா 206 வேகன்சி, 203 வேகன்சி கிட்ட மீதி இருக்குது. ஓகேங்களா? இந்த 203 வேகன்சி இப்போ கூப்பிட்டது போக கழித்து பார்க்கும்போது மீதி இருக்குங்களா? ஸோ இதுக்கு ஆட்கள் வந்து கூப்பிடுவாங்களா, எப்போ கூப்பிடுவாங்க, ஸோ மார்க் பேசிஸில் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சிக்க முடியும். ஓகேங்களா? ஓகே, இந்த பிடிஎஃப்பை தான் இவ்வளோ நேரம் நான் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்தேன். ஸோ அதை மறுபடியும் ஒரு தடவை பார்த்துருவோம். கவுன்சிலிங் வந்து பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனும் கவுன்சிலிங்கும் 15/5/2024லேருந்து 20/6/2024 வரைக்கும் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ ஜூனியர் கோஆப்ரேட்டிவ் ஆடிட்டர், ஓகேங்களா, ஜூனியர் கோஆப்ரேட்டிவ் ஆடிட்டர் இந்த போஸ்ட்டுக்கு வந்து கேண்டிடேட்ஸ் பத்தல, அதனால சில பேரை வந்து நாங்கள் கூப்பிட்ருக்கோம் அப்படின்றத சொல்ல வராங்க. டிஎன்பிஎஸ்சி ஆஃபீஸில், ஓகேங்களா, டிஎன்பிஎஸ்சி ஆஃபீஸில் இந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனும் கவுன்சிலிங்கும் நடக்கும். இப்போ இங்கே ஒரு லிஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக ஒரு 181 பேர் கொண்ட லிஸ்ட். இவங்க ஆல்ரெடி வந்து ஆன்லைனில் சர்டிஃபிகேட் வந்து அப்லோட் பண்ணிட்டாங்க, அவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுக்கு கீழே இங்கே இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்க வந்து 375 பேர். இவங்களுக்கு ஆன்லைனில் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் இல்லை, ஏன்னா not reached ஜோனில் இருக்காங்க. இவங்களை கூப்பிட்ருக்காங்க. இவங்களுக்கு டிஎன்பிஎஸ்சி ஆஃபீஸில் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனும் நடக்கும், கவுன்சிலிங்கும் நடக்கும். ஓகேங்களா? இது வந்து எனக்கு தெரிஞ்சு இது செப்பரேட் கவுன்சிலிங்காக நடக்கும். JCA, அதாவது ஜூனியர் கோஆப்ரேட்டிவ் ஆடிட்டருக்கு பார்த்தீங்களா, இது வந்து செப்பரேட் கவுன்சிலிங். செப்பரேட் கவுன்சிலிங்னா இப்போ ஆல்ரெடி ஒரு கவுன்சிலிங் போயிட்டுருக்குல்ல, ஸோ அதுக்கும் இதுக்கும் லிங்க் இருக்காது. ஏன்னா இந்த 375 பேர் இருக்காங்க பார்த்தீங்களா, not reached ஜோனில் இருக்கக்கூடிய இந்த 375 பேரும் only eligible for junior cooperative auditor, இந்த போஸ்ட்டுக்கு தான் எலிஜிபிள். ஸோ இந்த கவுன்சிலிங் மேபி தனியாக தான் நடக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இதுதாங்க இன்ஃபர்மேஷன். நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க நம்மக்கிட்ட, வாட்ஸ்அப்பில் டெலகிராமில் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. ஸோ அதனால் வந்து உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறேன். இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா 1:3 ரேஷியோவில் கூப்பிட்ருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அதுவும் என்ன சொல்லியிருக்காங்க, against the general turn vacancy available in the said post JCA junior cooperative ஆடிட்டரில் இருக்கக்கூடிய ஜென்ரல் வேக்கன்சி இருக்கும் பார்த்தீங்களா, ஜென்ரல் டேர்ன் இருக்குது பார்த்தீங்களா, ஜென்ரல் டேர்ன் வேக்கன்சியில் 1:3 கூப்பிட்ருக்கோன்றாங்க. ஸோ அப்படி பார்க்க போனால் BC, MBC, SC, SCA, ST, BCM, so இதில் இருக்கக்கூடிய ஜூனியர் கோஆப்ரேட்டிவ் ஆடிட்டர் இந்த வேக்கன்சிக்கு, இதில் இந்த கம்யூனிட்டியில் இருக்கக்கூடிய ஜூனியர் கோஆப்ரேட்டிவ் ஆடிட்டர் இந்த வேக்கன்சிக்கு அப்படின்னா அவங்க கூப்பிடல. ஸோ இனிமே தான் கூப்பிட போகிறாங்க போல். அதையும் நம்ம இங்கே மென்ஷன் பண்ணணும். ஸோ அப்படி பார்க்க போனால் இப்போ அவங்க கூப்பிட்ருக்கிறது ஜென்ரல் டேர்னில் ஃபில்லப் பண்ணுறதுக்காக தான் கூப்பிட்ருக்காங்க.
ஸோ இது ஃபில் ஆனது போக மீதி எவ்வளோ வேக்கன்சி, எந்தெந்த கம்யூனிட்டியில் எவ்வளோ வேக்கன்சி இருக்குது, அதுக்கு தகுந்த மாதிரி பின்னாடி இன்னும் மற்ற candidates BC, MBC, SCA, SC, ST, ஓகேங்களா, பிசிஎம் இந்தந்த கேட்டகரியில் கூப்பிடுவாங்க. ஸோ அதுக்கு இதுதான் மீனிங், புரியுதுங்களா? சில பேர் நினைப்பீங்க, சார் நான் ரீச்டு ஜோனில் இருக்கேன், ஜூனியர் கோஆப்ரேட்டிவ் ஆடிட்டர் இந்த போஸ்ட்டுக்காக எனக்கு வரும்னு நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் நான் ரீச்டு ஜோனில் இருக்கேன், ஆனால் வரல. ஆனால் not reached ஜோனில் இருக்க சில பேர்த்துக்கு வந்திருக்கு இந்த போஸ்ட்டுக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, மேபி உங்கள் கம்யூனிட்டி ரிசர்வேஷனுக்கும் இன்னும் இவங்க கூப்பிடாமல் இருந்திருக்கலாம். ஸோ பயப்படாமல் இருக்கலாம். உங்கள் கம்யூனிட்டியில் ரிசர்வேஷனில் இருக்கக்கூடிய கேண்டிடேட்ஸை கூப்பிடும்போது உங்களையும் கூப்பிடுவாங்க. இப்போதைக்கு இந்த கவுன்சிலிங் போயிட்டுருக்கோம். ஆக்சுவலாக இப்போ ஒரு ஜென்ரலாக ஒரு கவுன்சிலிங் நடந்துகிட்ருக்கு இப்போ குரூப் 2Aக்கு. ஆனால் ஜூனியர் கோஆப்ரேட்டிவ் ஆடிட்டர் அப்படின்றது லிஸ்ட்டு 2ன்னு சொல்லிட்டாங்க. லிஸ்ட்டு 2வில் இருக்க நிறைய பேர் வந்து இதுக்கு ஜூனியர் கோஆப்ரேட்டிவ் ஆடிட்டருக்கு எலிஜிபிள் இருப்பாங்க. பட் இந்த 2A counselling முடியறதுக்கு முன்னாடியே, அதாவது என்ன சொல்கிறதுனா, லிஸ்ட்டு 2 அந்த கவுன்சிலிங் தனியாக நடக்கும். ஆனால் இந்த லிஸ்ட்டு 1 கவுன்சிலிங் நடந்துக்கிட்டு இருக்கும்போதே இந்த லிஸ்ட்டு 2 கவுன்சிலிங்கையும் சைட் பை சைடு நடத்துகிறாங்க. சார் அப்புறம் ஏன் சார் ஸ்டெனோக்கு இன்னும் நடக்கலைன்னா, ஸ்டெனோ வேறு, ஓகேங்களா? ஸோ அதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இப்போ லிஸ்ட்டு 1 கவுன்சிலிங் போயிட்டுருக்கு. இதோட என்ன பண்ணியிருக்காங்க, ஜூனியர் கோஆப்ரேட்டிவ் ஆடிட்டர் அதில் இருக்கக்கூடிய லிஸ்ட்டு 2 போஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, லிஸ்ட்டு 2வில் இருக்கக்கூடிய கேண்டிடேட்ஸை கூப்பிட்ருக்காங்க. ஸோ இது இல்லாமல் இன்னும் ஸ்டெனோ கவுன்சிலிங் மீதி இருக்குது. ஸோ ஸ்டெனோ கேண்டிடேட்ஸ் பற்றி நான் பேசலைன்னுலாம் இல்லை, அது வரும்போது தானே நம்ம பேச முடியும். இன்னும் வரல, அது சம்மந்தமாக வரும்போது கண்டிப்பாக வந்து வீடியோ அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா லிஸ்ட்டு 1 கவுன்சிலிங், லிஸ்ட்டு 1ல் இருக்கிறவங்களுக்கான கவுன்சிலிங் நடந்துகிட்ருக்கு. இப்போ தான் லிஸ்ட்டு 2வில் இருக்கக்கூடிய ஜூனியர் கோஆப்ரேட்டிவ் ஆடிட்டர் இந்த போஸ்ட்டுக்கு நடந்துகிட்ருக்கு. ஸோ இது முடியும் போது அடுத்து ஸ்டெனோ கவுன்சிலிங் வரும். ஸோ அப்போ வந்து இதே மாதிரி உங்களுக்கு ஒரு வீடியோ வந்து கண்டிப்பாக அப்லோட் பண்ணேன். அவங்க இந்த மாதிரி ஒரு பிடிஎஃப் வந்து ஸ்டெனோக்கு வந்து அப்லோட் பண்ணணும். அவங்க அப்லோட் பண்ணதுக்கப்புறம் தான் நம்ம அதை பற்றி நம்ம பேச முடியும். ஓகேங்க, இது ஓரளவுக்கு உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். Thank you.